Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி ரவை வச்சு டேஸ்டியான ஒரு ஸ்வீட் பண்ணிடலாம். இதுக்கு ரவை ஒரு கப் எடுத்துக்கோங்க. 3/4 கப் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக சீனி கூட எடுத்துக்கலாம். ஏலக்காய் தூள் எடுத்துக்கோங்க. மில்க் பவுடர் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி மில்க் பவுடருக்கு பதிலாக பாதாம் பவுடர் எடுத்திருக்கேன். நீங்கள் பாதாம் பவுடர் இல்லைன்னா மில்க் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. நம்ம நாட்டு சர்க்கரை எடுத்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். இதில் 1.5 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
What I need.
அரை கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். சர்க்கரை நல்லா நமக்கு கரைஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் 3 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மெல்ட் ஆனோடனே நம்ம ரவை எடுத்து வச்சோம்ல, ரவை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலர் மாறுற வரைக்கும் ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்வீட்டு நம்ம சீக்கிரம் செஞ்சிடலாம். நீங்கள் வந்து ஃபெஸ்டிவல் டைம் தான் செய்யணும்னு இல்லை, நீங்கள் பிள்ளைகளுக்கு ஈவினிங் கூட இதை செஞ்சு கொடுக்கலாம்.
அடுத்து ஃபாஸ்ட்டாக பண்ணணும், இல்லைன்னா வாய் வாய்.
இதுங்க ரவை நமக்கு கொஞ்சம் கலர் மாதிரி இருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் மில்க் பவுடர் எடுத்தோம்ல, மில்க் பவுடரே ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பாதாம் பவுடர் ஆட் பண்ணுறேன். இந்த சர்க்கரை சிரப் எடுத்து வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நீங்கள் கலர் ஆட் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. நமக்கு சர்க்கரை போட்டிருக்கனால ஒரிஜினல் கலரு இதுலேயே நமக்கு ப்ரௌன் கலரில் கிடைக்கும்.
எப்படி?
நெய்யும் நமக்கு இதில் அதிகமாகவே தேவைப்படாது. சீனியில் இல்லாமல் நம்ம சர்க்கரையில் பண்ணனால இது ஹெல்த்தியும் கூட. பேனில் ஒட்டாமல் நமக்கு தனியாக வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க.
டேஸ்டி.
தேவை இருந்தால் இதில் ஒரு ஸ்பூன் நெய் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
ரெடி.
பாருங்கள், பேனில் ஒட்டாமல் நமக்கு நல்லா உருண்டு திரண்டு வருது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு ட்ரேயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ட்ரேயில் லைட்டாக கீ அப்ளை பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இதை ஆட் பண்ணிக்கலாம்.
கேக் ரெடி பண்ணும்போது போட்.
பாருங்கள், இதே மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க.
லைனாக.
இதை ஹாஃப் அன் ஹவர் அப்படியே வச்சுருங்க. ஹாஃப் அன் ஹவர் இது செட் ஆகி வந்தோடனே நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இது நல்லா செட் ஆகி வந்திருக்கு. இப்போ பிளேட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. சைடில் லைட்டாக இப்படி நம்ம கீறி விட்டுக்கலாம். பாருங்கள், இதை இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நம்ம 5 நிமிஷத்தில் இந்த ஸ்வீட் நீங்கள் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், டேஸ்டியாக நம்ம ஹெல்த்தியாக ஒரு ஸ்வீட்டு ஈஸியாக பண்ணிடலாம். இதேமாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.